மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 1 முதல் 12 வரை. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் ஜூதேயாவின் பாலிலத்துக்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலிநிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டு கிளியும் காட்டு தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் ஜூதேயா முழுவதிலும் ஜோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாலை நிறத்தில் குரல் ஒன்று முழங்குகின்றது. இறை இயேசுவிலே பிரியமான சகோதரங்களே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு தினத்திலே மனம் மாற அழைக்கப்படுகிற நம் ஒவ்வொருவருக்கும் இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் விடுக்கிற செய்தி இரண்டை உங்களோடு பகிர விழைகிறேன். ஒன்று, திருமுழுக்கு யோவான் என்கிற ஒரு ஆளுமை. இரண்டு, அவர் கொண்டு வந்த அல்லது சுட்டிக்காட்டிய செய்தி அல்லது அடுத்த ஆளுமை. பிரியமான சகோதரங்களே, ஊர்ரோடினால் ஒத்து ஓடு, ஒருவன் ஓடினால் கேட்டு ஓடு என்று நாங்கள் எங்களுடைய ஊர்களிலே சொல்லிக்கொள்வது வழமை. பிழையான ஒரு சித்தாந்தத்தை, பிழையான ஒரு நடைமுறையை ஊர் செய்கிற பொழுது அதை நாங்கள் சேர்ந்து செய்வதுதான் வழமையாக இருக்கும். ஏனென்றால் ஊரை பகைக்க கூடாது. ஒரு தனி மனிதனாக ஒரு சரித்திரத்தை உருவாக்க முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. பல தனி மனிதர்களை பார்த்திருக்கிறோம், சரித்திரத்தை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய வாழ்விலே மெய்ப்பட்டிருப்பதை அவதானிக்கிறோம். நமது மண்ணுக்காக போராடிய எங்களுடைய தலைவர் மேதகு பிரபாகரனை பார்க்கலாம். தனி மனிதனாக அவர் ஆரம்பித்தார், ஒரு பெரும் அமைப்பாக மாறியது. ஆனால் பல நாடுகள் சேர்ந்து அழித்திருக்கின்றன. அல்லது ஒரு தனி மனிதனாக மகாத்மா காந்தி உருவாகிறார். ஒரு பெரும் ஆட்சி அமைப்பை கொண்ட யூகே நாட்டை கூட அவர் அதிர வைக்கிற அவருடைய வன்முறையற்ற செயற்பாடுகளை பார்த்தோம். அன்னை திரேசா ஒரு சாதாரண ஒரு அருட்சகோதரியாக இருக்கிறார். தனி பெண்ணாக வீதியிலே கிடப்பவர்களை தேடி போகிறார். இன்று அவருடைய சபைகள் இல்லாத நாடுகளே இல்லாத அளவுக்கு அவருடைய சபை வளர்ந்திருக்கிறது. 5 ரூபாயோடு சென்றவர் இன்று எத்தனையோ கோடி ரூபாய்கள் அவர்களுடைய சபையிலே இருக்கச் செய்கிறது. வலுவிழந்த, நோய்வாய்ப்பட்ட, ஆதரவற்ற மக்களின் நலமான வாழ்வுகளுக்காக. பிரியமான சகோதரங்களை, இவ்வாறு ஒவ்வொரு தனி மனிதர்களையும் நாங்கள் பார்க்கிற பொழுது அவர்கள் தங்களுடைய உள் உணர்வு ஒன்றினால் உந்தப்படுகிறார்கள். த பேஷன் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற அந்த உள் உணர்வு தான் அவர்களை ஒரு காரியத்தை செய்ய தூண்டுகிறது, அல்லது அந்த காரியத்தை செய்ய அவர்களுக்கு வலு கொடுக்கிறது. இன்று பல தனி மனிதர்கள் பெரும் விருட்சமாக மாறியிருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறுகள் நாங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். அல்ல இந்த ஆண்டிலே நாங்கள் எங்களுடைய மண்ணிலே பிறந்து வாழ்ந்து பல திருஅவைகளை உருவாக்கிய எங்களுடைய சுவாமி ஞானப்பிரகாசியரை நாங்கள் நினைவு கூறுகிறோம் 180வது ஆண்டிலே. இவர்களெல்லாம் பார்க்கிற பொழுது நான் அவதானித்த ஒரு விடயம், இந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்விலே ஏனைய யூத மனிதர்களைப் போல, ஆண்களைப் போல அவரும் ஒரு யூத பெண்ணை திருமணம் செய்து சாதாரணமாக தன்னுடைய பரம்பரையை உருவாக்கி வாழ்ந்திருக்கலாம்.
ஆனால் அவர் அந்த பரம்பரை உருவாக்கத்தை விட பரம்பரை பரம்பரையாக தாங்கள் அறிந்த இறைவனுக்கு பணியாற்ற அவர் எத்தனிக்கிறார். ஒரு யூத மனிதனைப் போல நல்ல ஒரு வீட்டை கட்டி அந்த குடும்பத்தோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் தெரிவு செய்தது பாலைவனமாக இருக்கிறது. நல்ல உணவுகளை உண்டிருக்கலாம். ஆனால் அவர் காட்டு தேனையும் அங்கு இருக்கக்கூடிய வெட்டுக்கிளிகளையும் உண்ணுகிறார். நல்ல ஆடைகளை உடுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் ஒட்டகத்தாலான மயிர் ஆடையை மட்டும் அவர் தேர்வு செய்து கொள்ளுகிறார். அவருடைய தெரிவுகள் தான் அவரை நோக்கி மக்களை அழைத்து செல்ல முனைகிறது. அவருடைய வாழ்க்கை முறைதான் அவரை பல்வேறு மனிதர்களையும் கவர்ந்திழுக்கச் செய்கிறது. சாதாரண மனிதர்கள் தொடக்கம் பரிசேயர்கள், சதுசேயர்கள் வரை அவரிடம் சென்றார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஒரு தனி மனிதன் ஒரு பெருவிருட்சமாகி 2000 ஆண்டுகளாக நாங்கள் அவரை நினைவு கூறுகிறோம். சிறப்பாக இந்த திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிறிலே அவருடைய ஆளுமையை பற்றி நாங்கள் சிந்திக்கிறோம். அவர் ஓடுகிற ஊரோடு சேர்ந்து ஓடவில்லை, தனி மனிதனாக அவர் நிற்கிறார். ஊர் என்ன சொல்லும் என்று அவர் எத்தனிக்கவில்லை. தன்னுடைய உள்ளுணர்வுகளின் எண்ணங்களுக்கு அவர் இடம் கொடுக்கிறார். ஊர் செய்கிற அந்த காரியங்களோடு தன்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர் வித்தியாசமானவராக இருக்கிறார். வித்தியாசமானவர்களால்தான் வித்தியாசமான பல புதிய படைப்புகளை உருவாக்க முடிகிறது. பிரியமான சோரங்களை, திருமுழுக்கு பெற்ற எனக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும், ஏதோ ஒரு வகையிலே அர்ப்பணிக்கப்பட்ட எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை முறை அவசியப்படுகிறது. அவருடைய வாழ்க்கை முறையை நாங்கள் பார்க்கிற பொழுது அவரிடம் தாழ்மையும் ஏழ்மையும் எளிமையும் என்கின்ற ஆன்மீகத்தினுடைய மூன்று முத்துக்கள் தான் அவருடைய வாழ்வை அலங்கரித்தது. அந்த மூன்று முத்துக்கள் தான் அவருடைய வாழ்வை வித்தியாசமாக கொண்டு வருகிறது. அந்த மூன்று முத்துக்கள் தான் சாமானியர்கள் தொடக்கம் அரசன் வரை மனமாற்றத்துக்கு அவர் அழைக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் சொல்லுவோம், நக்கினார் நாவிழந்தார். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது. யாராட்டியா வேண்டிட்டமோ அதுக்கப்புறம் அவனுக்கு எதிர்த்து பேச முடியாது. எப்படியாவது எங்களை வேண்ட வைக்கிறதுக்கண்டே ஒரு சமூகம் இருக்கும். என்ன எப்படியாவது சுவாமியை மடக்கிறோனும், தலைவரை மடக்கிறோனும், செயலாளரை மடக்கிறோனும், இல்லாட்டி ஜிஎஸ் எங்களை கைக்குள்ளே கொண்டு வந்துடணும், அவரை கொண்டு வந்துடணும், இவரை கொண்டு வந்துடணும் ஒரு கூட்டமே எங்களை சுற்றி அலைஞ்சு கொண்டு இருக்கும்.
அதில் நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. பிரியமான சோரங்களை, இந்த திருமுழுக்கு யோவான் எவரிடமும் கை நீட்டாததால் தான் அவர்களுடைய பாவங்களை சுட்டி காட்டக்கூடியதாக இருந்தது. கிறிஸ்தவ வாழ்வு என்பது அதுவாகவே இருக்கிறது. எனக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிறின் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது, அந்த ஆளுமை கொண்டு வந்த செய்தி என்ன என்று நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர் மெசியா, யூத மக்கள் எதிர்பார்த்திருந்த அந்த மெசியாவை சுட்டி காட்டுகிறார். கடவுளுடைய செம்மறி, அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கக்கூட நான் தகுதியற்றவன். அவர் கொண்டு வருகிற அந்த இறுதி தீர்வையிலே பதரெல்லாம் எரிக்கப்படுகிறது, அந்த பயிரில் வருகிற அந்த கனிகள் எல்லாம் சேர்க்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். இயேசு ஆண்டவரை அவர் முன்குறித்து வைக்கிறார். இயேசு ஆண்டவர் மரியன்னையுடைய கருவறையில், இவர் எலிசபெத்தினுடைய கருவறையில், அந்த இரண்டு அந்நியர்களும் சந்திக்கிற பொழுது அந்த குழந்தைகளும் சந்திப்பேற்படுகிறது. அந்த நேரத்திலே அக்களிப்பால் துள்ளுகிற அந்த திருமுழுக்கு யோவான் இப்பொழுது அவரை சுட்டி காட்டுகிறார். ஆகவே பிரியமான சகோதரங்களே, நாங்கள் இன்னொருவரோடு பேசுகிற பொழுது நாங்கள் சுட்டி காட்ட வேண்டியது ஆண்டவர் இயேசுவாக இருக்கிறார். அதைத்தான் அவர் இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் சுட்டி காட்டினார். தன்னிடம் வந்த ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு ஏற்ப அந்த செய்தியை கொடுத்தார். அது ஏரோது ஏரோதுவை பார்த்து சொன்னார், நீ உன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்திருப்பது முறை அல்ல. நேரடியாக சொன்னார். ஏரோதியாள் கோபப்படுகிறாள், ஏரோது மனம் குமுறுகிறான், ஏரோதியாள் வாய்ப்பை தேடுகிறாள், மகளூடாக அவருடைய தலையை வெட்டுகிறார். அந்த தலை வெட்டப்படுகிற பொழுது அவர் அமைதியாக இருக்கிறார். சஞ்சலம் அடையவில்லை அல்லது சமரசம் செய்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் சுட்டியை காட்டியது இயேசு ஆண்டவரை. எனவே அவர் காட்டிவிட்டார், தன்னுடைய பணியை நிறைவு செய்து விடுகிறார். பிரியமான சோரங்களை, அவரிடம் பலர் போகிறார்கள். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செய்தியை கொடுக்கிறார். இன்றைய நாளில் எமக்கு திருமுழுக்கு யோவான் தரக்கூடிய செய்தி என்ன? இதைத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளிலே எனக்கு திருமுழுக்கு யோவான் தருகிற செய்தி என்ன? ஏரோதுக்கு கொடுத்த செய்தி, போர் வீரர்களுக்கு கொடுத்த செய்தி, வந்த மக்களுக்கு கொடுத்த செய்தி, அல்லது அங்கு அவரை தேடி வந்த பரிசேயர் சதுசேயர் தம்மிடம் திருமுழுக்கு பெறுவதைக் கண்டு அவர்களை நோக்கி கொடுத்த செய்தி. அடித்தளத்திலே மனம் மாறுங்கள் என்றிருந்தாலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்தில் எதிலிருந்து நாங்கள் மனம் மாற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியம் இருக்கலாம். அந்த காரியம் எது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கண்டுணர்ந்து கொள்ளுகிற பொழுதுதான் அந்த ஆன்மீக வாழ்வு ஊற்றெடுக்கிற ஒரு வாழ்வாக இருக்கிறது, கனி கொடுக்கிற வாழ்வாக இருக்கிறது, பிறருடைய வாழ்விலே நன்மைகளை ஏற்படுத்துகிற வாழ்வாக இருக்கிறது, அல்லது சவாலானதாக இருக்கிறது.
எங்களுடைய குரல் தனித்தொலித்தாலும் அது தனித்துவமாக ஒலிக்க வேண்டும். நாங்கள் தனித்து விடப்பட்டாலும் அங்கு நாங்கள் தனித்துவமாக நிற்க வேண்டும். தலையே போனாலும் அங்கு தனித்துவமாக கொடுக்க வேண்டும். பிரியமான சகோதரங்களே, இதுதான் இன்றைய நாளிலே அவர் நமக்கு தருகிற செய்தி. இன்றைய நாள் நாங்கள் அமைதியின் ஞாயிறாக கொண்டாடுகிறோம். அந்த திரி ஏற்றப்படுகிற பொழுது புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய சபத்தை நாங்கள் சொல்லிக் கொண்டோம். எங்கு இருள் இருக்கிறதோ அங்கு ஒளியை ஏற்ற, எங்கு பகைமை இருக்கிறதோ அங்கு சகோதரத்துவத்தை ஏற்ற, புதுமையை ஏற்படுத்த அந்த செபம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பளிக்கிறது, சிந்திக்க தூண்டுகிறது. எனவே பிரியமான சகோதரங்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமாக படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் எங்களைப் போல வேறு எவரையும் இறைவன் படைக்கவில்லை என்றால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் திருமுழுக்கு யோவானுக்கு கொடுத்த அதே பணி இருக்கிறது, காத்து கிடக்கிறது. எனவே நாங்கள் ஊரோடு ஒத்தோடுவதில் அல்ல, ஒருவர் ஓடினாலும் கேட்டோடுவதில் அல்ல, ஊரோடினால் என்ன ஒருவர் ஓடினாலும் கேட்டுத்தான் நாங்கள் ஓட வேண்டி இருக்கிறது. சரியாக இருந்தால் பின்பற்றுவோம், பிழையாக இருந்தால் தவிர்த்துக் கொள்வோம்.